ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham சேனலை. என்ன சகோதர சகோதரிகளே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? குட். நீங்கள் செய்கிற இந்த சின்ன உதவி எனக்கு பெரிய மோட்டிவேஷனை கொடுக்கும். சரியா? இப்போ நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் பதிமூன்று. பாட்டிக்கு வீட்டு விஷயங்கள் அருக்காணி மூலம் மூலமும் வரும். உறவுகளுக்குள் உள்ள விஷயங்கள் சஞ்சனா மூலம்தான் வரும். பாட்டி சஞ்சனாவிற்கு டிகிரி முடித்ததும் திருமணம் பண்ண சொன்னார். சஞ்சனா தான் பிடிவாதமாக வெளியூரில் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாள். கோமலவல்லிக்கு இந்த விஷயத்தில் இந்த விஷயத்தில் மகளின் பக்கம்தான். திருமணம் செய்துவிடலாம் என்றுதான் பாட்டி நினைத்தார். ஆனால் சஞ்சனா தன் மூத்த அண்ணனை ஐஸ் ஐஸ் வைத்து கல்லூரியில் சேர்ந்து விட்டாள். சில வருடங்களாக முகிலன் குடும்ப விஷயங்களில் தலையிட மாட்டான். ஆனால் தன் கடமையை வீட்டின் மூத்த மகனாக நிறைவேற்ற தவறமாட்டான். அதனால்தான் தம்பிகள் இருவருக்கும் திருமணம் ஆனவுடன் சொத்தை பிரித்து கொடுத்து விட்டான். தங்கை சஞ்சனாவின் திருமணத்திற்கான அத்தனையும் வாங்கி தாயிடம் ஒப்படைத்துவிட்டு மேலும் திருமண செலவுக்கான பணத்தையும் சஞ்சனாவின் பெயரில் போட்டுவிட்டு தான் ஒதுங்கி கொண்டான். இந்த வீடு பரம்பரை வீடு, மூத்த மகனுக்குத்தான் சொந்தம். அதன்படி இந்த வீடு அவனுக்கு சொந்தம் என்றாலும் இன்று வரை அவன் குடும்பத்தார் இங்கேதான் இருக்கிறார்கள். தம்பிகளுக்கு தனித்தனியாக வீடு கொடுத்து விட்டான். அவன் மட்டும் பெரும்பாலும் அந்த திண்ணைதான். பாட்டிக்கு மூத்த பேரனின் இந்த சந்நியாச வாழ்க்கை கண்டு மனம் வருத்தப்படுவார். ஆனால் வருத்தப்பட்டு என்ன பண்றது? முகிலனை ஒரு விஷயத்தை செய்ய வைக்க யாராலும் முடியாது. அவனே நினைத்தால்தான் செய்வான். அதே மாதிரி அவன் என்ன செய்வான், எப்ப செய்வான் எதுவும் யாருக்கும் தெரியாது. யாராலும் அவன் இப்படித்தான் என்று கணித்துவிட முடியாது. அடுத்தவர்களின் கணிப்புக்கு அவன் அப்பாற்பட்டவன். முகிலன் அன்று இரவு உணவு டைனிங் டேபிளில் அமர்க்களப்பட்டது. இது வழக்கம்தான். சஞ்சனா ஹாஸ்டலில் இருந்து வீடு வந்தால் அவளுக்கு பிடித்த ஐட்டங்கள் அனைத்தும் வீட்டிற்கு வந்துவிடும். அவள் ஊருக்கு போகும் வரை அப்படித்தான். சில சமயம் அண்ணிகள் அண்ணன்கள் அவர்களுக்கு பிடித்ததை சஞ்சனாவிடம் சொல்லி செய்து தரச் சொல்வார்கள். இது முகிலனுக்கும் தெரியும், கண்டுகொள்ள மாட்டான். சஞ்சனாவிற்கு மட்டும் உணவு வராது, மொத்த குடும்பத்திற்கும் தான் வரும். மறுநாள் சஞ்சனா காலை நேரம் முகிலுடன் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தாள். ஆமாம், முகிலன் கேட்டுக்கொண்டான். இன்னும் ஆறு மாதத்தில் படிப்பு முடியுது, உனக்கு திருமணம் ஏற்பாடு பண்ணவா என்றான். நீங்க எங்க எல்லாருக்கும் மூத்தவர், நீங்க தனியா இருக்கும்போது நான் மட்டும் திருமணம் பண்ணணுமா? அவளை உற்று பார்த்த முகிலன் பதில் சொல்லலை. ஆனால் அவன் அமைதி முக இறுக்கம் சஞ்சனாவை பதில் சொல்ல வைத்தது.
சரி, உங்க இஷ்டம் என்றாள். அவ்வளவுதான். தன் சொந்த விஷயத்தை பற்றி பேச யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டான். சஞ்சனா அவன் செல்ல தங்கை, எனவேதான் இந்த அளவு பேசவிட்டான். வேறு யாரும் அவன் முன் வந்து பேசிவிட முடியாது. அதற்கான தைரியம் வராது. இப்போது யாத்விகாவிற்கு நன்றாக பொழுது போனது. காரணம் நிலவனின் மகள் நிபந்தனா. இரண்டு வயது சுட்டி பெண். சாப்பிட ரொம்ப அடம் பிடிப்பாள். நிலவன் மனைவி மகளுக்கு சாப்பாடு ஊட்ட தலையால் தண்ணி குடிக்கணும். அன்று ஒரு நாள் அப்படித்தான் அவள் மகளுக்கு சோறு ஊட்டும் போது அவள் அடம் பிடிக்க இயல்பாக யாத்விகா அவளுக்கு வேடிக்கை காட்ட சீக்கிரம் சாப்பிட்டாள். பிறகு மூன்று நேரமும் நிபந்தனாவிற்கு சோறு ஊட்டும் வேலை இவளுக்கு வந்தது. முதலில் கோமளம் ஒத்துக்கலை. நிலவனும் அவன் மனைவியும், உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க ஒரு பிள்ளையாவது வளர்த்திருந்தால் தெரியும். முகிலனை அப்பாவும் கலா அத்தையும் வளர்த்தாங்க, நாங்க எல்லாரும் வேலையாட்களிடம்தான் வளர்ந்தோம் என்று நிலவன் வாயை விட அவனை முறைத்த கோமளம் போய் தொலையட்டும் என்றார். இதனால் நிபந்தனா அதிகம் யாத்விகா கிட்டத்தான் இருந்தாள். இதனால் நிலவனும் அவன் மனைவியும் ஜாலியாக போய் வந்தார்கள். கோமலவல்லிக்கு உள்ளூர் ஆச்சரியம்தான். சின்ன பிள்ளையை எப்படி சமாளிக்கிறா சாமர்த்தியமா, அம்மா மாதிரி திறமையா இருக்கா. இவ அம்மா இவளை விட ரொம்ப சின்ன வயதில் பத்து வயதில் முகிலனை தூக்கி வளர்த்தாள். அந்த மாதிரி திறமை இவளுக்கும் இருக்கு. சஞ்சனா அண்ணன் மகளை கொஞ்சினாலும் பொறுப்பாக குழந்தையை பார்த்துக்க தெரியாது. அன்று மாலை முதல் யாத்விகாவிற்கு ஒரே வாமிட். தண்ணி குடித்தால் கூட வாமிட் வந்தது. யாரிடமும் சொல்லாமலே சமாளித்து விடலாம் என்றுதான் இருந்தாள். ஆனால் இரவு பத்து மணிக்கு ரொம்ப அதிகமாகிவிட்டது. அதை கவனித்து இருந்த கவனித்த அருக்காணி பயந்து போய் முகிலனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லவும் அடுத்த அரை மணி நேரத்தில் வீட்டின் முன் கார் வந்து நின்றது. அதில் இருந்து இறங்கிய முகிலன் பாட்டியின் அறைக்குள் சென்றான். யாத்விகா சுருண்டு போய் அரை மயக்கமாக கிடந்தாள். அவளை அப்படி பார்த்ததும் அவன் அதிர்ந்தான். என்ன இவ வரும்போது இருந்ததை விட ரொம்ப மெலிந்திருக்கா ஏன் என்று சந்தேகம் வந்தாலும் ஹாஸ்பிட்டலில் இருக்க தேவையானதை எடுத்துக்க அருக்காணி என்றவன் அவளை தன் கைகளில் அள்ளிக்கொண்டு வெளியே வர இவன் வந்த சத்தம் கேட்டு கோமளவல்லி, சஞ்சனா என அனைவரும் முற்றத்திற்கு வர முகிலன் அவளை கைகளில் ஏந்தி கொண்டு வெளியே சென்று காரில் ஏற்றியவன் பின்னால் திரும்பி பார்க்க அருக்காணி கட்டை பையுடன் ஓடி வந்தாள். ம் ஏறு என்றவன் காரில் ஏறி கிளம்பினான். போச்சு போச்சு, ஓசியில சோறு திங்க வந்தவ என்று பார்த்தால் நிலைமை மோசமாகும் போலவே. இவன் எதுக்கு இப்ப இவளை இப்படி தூக்கிக்கிட்டு போறான் என்று கோபமாக கேட்க யாரும் எதுவும் தெரியலை யாருக்கும் எதுவும் தெரியலை. நிலவன் மனைவிதான் உடம்பு சரியில்லை போல, பாவம். சாயந்தரம் கூட பாப்பா கிட்ட தான் விளையாடினாள். ஆனால் ரொம்ப சோர்வா இருந்தா.
அச்சோ, எனக்கு இது தெரியாம போச்சே என்று அவள் கவலைப்பட, ஏ நீயும் போய் அவளுக்கு சேவகம் பண்ண வேண்டியது தானே என்று கோமலவல்லி அதட்ட வேறு வழியின்றி வாயை மூடிக்கொண்டாள். அந்த ஊரிலேயே மிகப்பெரிய மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தான். அவளை சோதனை செய்த டாக்டர், ஏதோ ஃபுட் பாய்சன், அதுதான் இப்படி வாமிட் பண்ணியிருக்காங்க என்று கூறி மருத்துவம் பார்த்தார். பெட்டில் அட்மிட் பண்ணுங்க, ட்ரிப்ஸ் போடணும் என்றவர் மருத்துவம் பார்த்தார். யாத்வி அரை மயக்கத்தில் கிடந்தாள். அறைக்கு வெளியே அருக்காணியும் முகிலனும் இருந்தார்கள். இவளுக்கு மட்டும் ஒத்துக்கலைனா அப்படி இவ என்னத்தை சாப்பிட்டா? ஒருவேளை இன்று நண்டு சூப்பும் இறால் தொக்கும் கொடுத்ததா சொன்னானுங்க, ஒருவேளை அது இவளுக்கு ஒத்துக்கலையோ என்று அருக்காணியிடம் கேட்க, அது சரி, அதை சாப்பிட்டா தானே ஐயா வாந்தி வரும். என்னது சாப்பிடலையா? ஏன்? ஏன்னா என்னத்தை நான் சொல்றது? பாட்டிக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இந்த புள்ள சத்தியம் வாங்கிருச்சு. ஆனால் இப்போ இப்படி இந்த புள்ள அரை உசுர கிடக்கிறத பார்த்தா என்னால் சொல்லாமல் இருக்கவும் முடியலை. பாவம், என்ன நேரத்தில் இந்த புள்ள பிறந்துச்சோ. தாய் தகப்பன் செத்த பிறகு ஆன கஞ்சி இல்லை குடிக்க, துணி இல்லை கட்டிக்க. ஆனாலும் அந்த குடும்பம் பரவாயில்லை தான். அவங்க என்ன சாப்பிட்டாங்களோ அதைத்தானே இந்த பிள்ளைக்கும் கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்று பத்தும் பத்தாமல் இருக்குமா? ஆனால் இங்கே எல்லாமே தலைகீழாக இருக்குது. இந்த புள்ள வந்த நாள் முதலாக உங்கள் அம்மா இது சாப்பிடும்போது ஓசியில் திங்க வந்துட்டா, இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நீ இதுவரை பார்த்துருக்கவே மாட்டாய், அப்படி அப்படி இப்படின்னு ஒரே பேச்சு. இந்த புள்ள அதன் பிறகு டைனிங் டேபிள் போய் சாப்பிடவே இல்லை. நான் தான் ரூமுக்கு எடுத்து வந்து கொடுத்தேன். அதற்கும் ஒரு நாள் இங்கே நீ சாப்பிட்டா எவ்வளவு சாப்பிட்றாயின்னு எங்களுக்கு தெரிஞ்சு போகும்னு அருக்காணியை விட்டு அள்ளிக்கிட்டு வர சொல்லியா? ஓசியில் திங்கிறிய, அள்ளிக்கிட்டு வர சொல்லி ஓசியில் திங்கிறியான்னு வீட்டில் அத்தனை பேருக்கு முன்னால் ஒரே பேச்சு. இந்த புள்ள ஒரே அழுக. அதன் பிறகு மூன்று நேரமும் பழைய கஞ்சியும் ஊறுகாயும் தான் சாப்பிடுது. பாட்டிக்கிட்ட சொல்லாதீங்க அக்கா, எனக்கு பழைய சாப்பாடு பழக்கம்தான் என்று என் வாயை மூடி விட்டாள். இப்போ பாருங்க, எப்போ வடித்த கஞ்சியை கொடுத்தாங்களோ தெரியலை. வீட்டில் இருக்கிற நாய்க்கு கூட சுடுசோறு தான், அது கூட பழைய சோறு திங்கிறதில்ல. என்ன பண்ணுறது, பாவம், இது தலையெழுத்து இப்படி போல என்று நொந்து கொள்ள முகிலன் தான் அதிர்ந்து போய் இருந்தான். அம்மா சும்மா இருக்க மாட்டார், ஏதாவது கலகம் பண்ணுவார் என்று எதிர்பார்த்தான் தான். ஆனால் இப்படி வயிற்றில் அடிப்பார் என்று நினைக்கலை. இந்த பாவம் எல்லாம் எங்கே போகும்? பிள்ளைகள் எங்க தலையில் தானே வந்து விழுகும் என மேலும் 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 தப்பு பண்றாங்களே. என் மேலேயும் தப்பு இருக்கு. என் அம்மாவை நம்பி ஒரு சின்ன பெண்ணை அந்த வீட்டில் விட்டுட்டு விட்டு வைத்தது ரொம்ப தப்பு. இருக்கட்டும், வைக்கிறேன் ஆப்பு என்று நினைத்தவன் மனம் கனத்து போனது. அவன் செய்யும் தொழில் என்னவோ மது விற்பனைதான் என்றாலும் முறையாக லைசன்ஸ் வாங்கி ஏலம் எடுத்துத்தான் செய்கிறான். யாரையும் குடிக்கச் சொல்லி வற்புறுத்தலை. அவனவன் புத்தி கொண்டு பிழைக்கணும் என்று விட்டு விடுவான். அவனுடைய எந்த கடையும் பள்ளிக்கூடம், கோவில், பெண்கள் வந்து போகும் இடம், குடியிருப்பு பகுதிகளில் இருக்காது. செய்யும் தொழிலை வைத்து கூட எந்த தவறும் நடக்கக்கூடாது என்று கவனமாக இருக்கும் நாணயஸ்தன். அவனுக்கு இப்படி ஒரு அம்மா. இவர்களுக்கு கலா மேல் அப்படி என்ன ஒரு வெஞ்சினம்? ஏதோ அறியாத வயதில் அவள் செய்த குறும்புத்தனத்தால் இவருக்கு அவமானம் வந்துவிட்டது. அதுக்காக அவள் உயிரோடு இருந்த வரைக்கும் இந்த படிவாசலை ஏற விடாமல் செய்தது மட்டுமில்லாமல் இப்ப அவள் மகளையும் இப்படி கொடுமைப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? என் அப்பா, என்னால தாண்டா கலா வாழ்க்கை இப்படி போயிருச்சு. செல்லமா வளர்க்குறேன் என்று வளர்த்து அவளுக்கு தீராத எதிரியை வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்து வச்சுட்டேன்டா. உன் அம்மாவின் அழகை பார்த்தா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் அம்மா அப்பா பார்த்த பெண் என்று தானே கட்டிக்கிட்டேன். இவ என்னமோ என் தங்கை என்கிட்ட இவளை அவமானப்படுத்தி விட்டான்னு இப்ப வரை அவளை ஆகாதுன்னு அடித்து அவளை காணாமலே போக வச்சுட்டாளேடா என்பார்.